நாள் கணக்கு பார்க்க நம்மிடம் கேலண்டர் இல்லை என்று வைத்துக்கொள்வோம். அப்போது நாட்களை எப்படி கணக்கிடுவது? கோடுகளாக குறித்து கொள்ள வேண்டும். கிராமப்புறங்களில் இன்றும் கூட சுவற்றில்தான் கோடுகளாக குறித்து வைக்கிறார்கள். நேற்று உங்கள் பிறந்த நாள் முடிந்தது. இன்று சுவற்றில் ஒரு கோடு வரைகிறீர்கள். அடுத்த நாள் இன்னொரு கோடு, அதற்கடுத்த நாள் இன்னொரு கோடு. எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டன என்று பார்க்கப் போகிறோம். 1, 2, 3 ஆக 3 நாட்கள் கடந்துவிட்டன. இந்த 3 கோடுகளையும் நாம் 3 என்ற எண்ணின் அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து கோடு வரைகிறோம். நான்காவது நாள் இன்னொரு கோடு, ஐந்தாவது நாள் மற்றும் ஒரு கோடு. இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோடாக போட்டுக்கொண்டே போகிறோம். இதுதான் எண்களை குறிக்கும் அடிப்படையான முறை. கோடுகளின் எண்ணிக்கை அவற்றின் அளவை குறிக்கிறது. தொடர்ந்து கோடுகள் போட்டு போட்டு பல நாட்கள் ஆகிவிட்டன. எத்தனை நாட்கள் ஆனது என்று கணக்கு தெரியவில்லை. இப்போது கோடுகளை எண்ணி பார்க்கப் போகிறோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17. 17 நாட்கள் ஆகிவிட்டன. இந்த எண்களின் அளவு 17 என்பதை அறிய சற்று நேரம் பிடிக்கிறது. ஆனால் இந்த முறையில் கூட்டுவதை நாம் தொடர்ந்து செய்ய முடியுமா? ஒரு நாள் கழித்து மற்றொரு நாள், அதற்கடுத்த நாள், இதுபோல சுவற்றில் கோடு போட்டுக்கொண்டே போக முடியுமா? அத்தனை நாட்களையும் கணக்கில் வைப்பதென்றால் நமக்கு சீன பெருஞ்சுவர் கூட போதாது. அப்படியானால் என்ன செய்வது? ஒவ்வொரு முறையும் எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது என்று கூட்டுவதற்கு இந்த வழி கடினமானதுதான் இல்லையா? சுவரை பார்த்தால் குழப்பமே மிஞ்சும். அது மட்டுமல்ல, கோடுகள் சுவற்றில் நிறைய இடத்தை எடுக்கின்றன. அப்படியானால் எண்களை குறிப்பதற்கு நாம் வேறு வழி கண்டுபிடித்தாக வேண்டும். முதலில் இந்த கோடுகள் எந்த எண்ணை குறிக்கின்றன என்று பார்ப்போம்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37. 37 என்ற எண்ணை குறிப்பதற்கு வேறு எளிமையான வழி என்ன? முதல் முறையாக 37இனை சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டபோது வேறு ஏதேனும் சொல்லை பயன்படுத்தி இருப்போம். இது என்றும் கூறியிருக்கலாம். கோடுகளை காட்டி எனது பிறந்த நாள் கடந்து இத்தனை நாட்கள் ஆகிவிட்டன, எனவே எண்களை கூட்ட எளிமையான வழி ஒன்றை பார்ப்போம். சரி, எண்களை தொகுதியாக பிரித்து கொண்டால் எளிதாக இருக்கும். நம் கைகளில் 10 விரல்கள் இருக்கின்றன. இதை பத்துகளின் குழுவாக மாற்றிக்கொள்ளலாமா? அதன் பிறகு நம்மிடம் இத்தனை பத்துகளின் குழு உள்ளன என்றும் இத்தனை ஒன்றுகள் உள்ளன என்று நாம் பார்த்து கொள்ளலாம். இது எண்களின் அளவை குறிப்பதற்கு எளிமையான வழியாக இருக்கலாம். சரி, இந்த முறையினை நாம் பயன்படுத்தி பார்ப்போம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது ஒரு 10 எண்கள் கொண்ட ஒரு தொகுப்பு. மேலும் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது இன்னொரு 10 எண்களின் தொகுப்பு. அடுத்து இன்னொன்றை பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது இன்னொரு 10 எண்களின் தொகுப்பு. அடுத்து இன்னொன்றை பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7. இது 10 எண்களின் தொகுப்பு அளவிற்கு இல்லை. எனவே இதை தொகுப்பாக கருத முடியாது. மூச்சை பிடித்து எண்களை எண்ணிக்கொண்டிருந்தோம். குழுக்களாக பிரித்ததும் எவ்வளவு எளிதாகிவிட்டது பார்த்தீர்களா?
எத்தனை நாட்கள் கழிந்தன என்பதை இப்பொழுது தெளிவாக காண முடிகிறது. ஒவ்வொரு கோட்டையும் தனித்தனியாக கூட்டிக் கொண்டிருக்க வேண்டியதில்லை. இது ஒரு 10 எண்கள் கொண்ட தொகுப்பு, இது ஒரு 10 எண்கள் கொண்ட தொகுப்பு, இது மற்றும் ஒரு குவியல். இல்லை என்றால் 1, 2, 3 பத்துகளின் தொகுப்பு உள்ளன என்று சொல்லலாம். ஆக மொத்தம் 30 உள்ளது. இன்னொரு 1, 2, 3, 4, 5, 6, 7 கோடுகள் உள்ளன. நம்மிடம் 30 மற்றும் 7 உள்ளது. நமது எண் முறைமையில் மொத்தம் 10 எண்கள் இருக்கின்றன. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. நமது எண் முறைமையானது இந்த 10 எண்களை பயன்படுத்தி எந்த எண்ணையும் விரைவில் குறிப்பதற்கு உதவியாக இருக்கிறது. முழு தொகையையும் எளிதில் புரிந்து கொள்ள முடிகிறது. இங்கே 3 பத்துகளை குறிக்கும் விதமாக நாம் மூன்றாவது எண்ணை 10வது இலக்கத்தில் எழுதுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7. 7ஐ ஒன்றாவது இலக்கத்தில் எழுதுவோம். எந்த இலக்கம் எது என்று நமக்கு எப்படி தெரியும்? இடது பக்கத்தில் முதலில் இருப்பது ஒன்றின் இடம். அதற்கு ஒரு இடம் வலது பக்கமாக சென்றால் அது 10ற்குரிய இடம். இன்னும் ஒரு இடம் வலப்புறமாக சென்றால் 100ஆம் இலக்கம். 100வது எண்ணை பற்றி மற்றொரு காணொளியில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த எண் குறிப்பு கோடுகளின் எண்ணிக்கையை குறிக்கிறது. இது 3 பத்துகளையும் 7 ஒன்றுகளையும் குறிக்கிறது. இதை வேறு விதமாகவும் குறிப்பிடலாம். 3 பத்துகள் என்றால் என்ன? இதே எண் முறைமையை பயன்படுத்தி 3 பத்துகளை 30 என்றும், இதே எண் முறைமையை பயன்படுத்தினால் இதை 7 என்று குறிக்கலாம். ஆக இவை அனைத்தும் 37ஐ பல விதங்களில் குறிக்கின்றன. நமது எண் முறைமை எவ்வளவு தெளிவாக உள்ளது! இனிமேல் எண்களை எளிதாக எழுதிவிடலாம். 37 போன்ற சிறிய எண்களை குறிக்க சுவற்றில் கோடுகளை எழுதினாலே படிப்பதற்கு மிகவும் கடினமாகிறது. 1052 போன்ற பெரிய எண்களை கோடுகளாக வைத்து குறிக்க ஆரம்பித்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். நமது எண் முறைமை இதற்கு எளிமையான முறையை வகுத்து தந்துவிட்டது. ஆக இது மிகவும் எளிதாகத்தான் இருக்கிறது, இல்லையா?